இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் பேசப்போவது சீமான் அண்ணனின் பேச்சை பற்றி மட்டும் அல்ல, அது தமிழ் மண்ணின் பண்பாட்டு தளத்தில் ஏற்படுத்தியிருக்கும் ஒரு பெரும் அதிர்வை பற்றி. நம் பாட்டன் மகாகவி பாரதியாரின் பிறந்த நாள் விழாவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஆற்றிய உரைதான் இப்போது தமிழ் அரசியல் வெளியில் பேசுபொருளாக இருக்கிறது. அந்த பேச்சை நான் வெறும் பேச்சாக பார்க்கவில்லை, அது ஒரு அரசியல் முழக்கம். அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சுகள் எல்லாமே வீரியம் கொண்டது. ஆனால் இந்த பேச்சு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? இன்னும் சொல்வதானால் இது வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான பேச்சு. இந்த மேடை RSS அமைப்பின் பின்னணியில் நடந்த விழா மேடை. தமிழ்நாட்டில் திராவிடம் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கும் கட்சிகள் பலவற்றுக்கு பாரதி என்றாலே ஒருவித ஒவ்வாமை. ஏன்? ஏனென்றால் பாரதி தமிழை போற்றிய அளவுக்கு, தமிழரின் விடுதலை பற்றிய பேசிய அளவிற்கு இங்கே வேறு யாரும் பேசியதில்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் அண்ணன் சீமான் அவர்கள் மிக துணிச்சலாக ஒரு போடு போட்டார். பாரதியை பேசுவதற்கென்றால் நான் பாகிஸ்தானுக்கும் போவேன் என்று. இதற்கு மேலும் ஒரு படி சென்று இன்று கூட அவர் சொல்லியிருக்கிறார், பாட்டன் பாரதியை பேசுவதற்கு திமுக மேடை போட்டாலும் பேசுவேன் என்று. இதுதான் அண்ணன் சீமான். இந்த ஒற்றை வரியில் அவருடைய அரசியலின் ஆழமும் கொள்கையின் உறுதிப்பாடும் வெளிப்படுகிறது. ஒரு ஆளுமை உள்ள, தலைமை பண்புள்ள ஒருவனால் மட்டும்தான் இப்படிப்பட்ட திடமான முடிவுகளை எடுக்க முடியும். மேடை முக்கியம் இல்லை, எதை பற்றி பேசுகிறோம் என்பதே முக்கியம். யாருடைய மேடை என்பது முக்கியம் இல்லை, யாரை பற்றி பேசுகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த மேடையில் தன் கொள்கை தலைவனை தூக்கி நிறுத்தினானா இல்லையா? அந்த கொள்கை தலைவனை பேச வைத்தானா இல்லையா?
தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி. தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி. ஈழப்புலிகள் உன் வழித்தோன்றல்களே, ஈழப்புலிகள் உன் வழித்தோன்றல்களே. முண்டாசு பிரபாகரன் நீ.
தமிழ் இருக்கும் இடத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைவன் இருப்பான் என்ற அந்த சித்தாந்தம்தான் இன்று முதன்மை பெறுகிறது. பாரதியின் தமிழை, பாரதியின் விடுதலை உணர்வை, பாரதியின் புரட்சியை பேச ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை அவர் எங்கும் சமரசம் இல்லாமல் பேசிவிட்டு வருவார். இதுதான் ஒரு உண்மையான தலைவனின் இலக்கணம். இந்த மேடையில் பேசியதற்காக அண்ணனை விமர்சிப்பவர்கள் யார் என்று நன்றாக நமக்கு தெரியும்.
அன்றைக்கு ஒரு காலத்தில் RSS அமைப்பை சமூக நீதி அமைப்பு என்று சொன்னவர்கள் யார்? சந்தர்ப்பவாதத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தது RSS அமைப்பை வளர்த்து விட்டவர்கள் யார்? அவர்கள் அண்ணன் சீமானை பற்றி பேசலாமா? அரசியலில் கொள்கை நிலைப்பாடு என்பது காலத்திற்கு ஏற்ப மாறுவதல்ல, அது அசைக்க முடியாத ஆலமர வேர் போல் இருக்க வேண்டும். அண்ணன் சீமானின் பேச்சு அந்த வேரின் உறுதிப்பாட்டை நிரூபித்தது. அண்ணன் சீமான் அவர்கள் பாரதியை போற்றுவதுடன் நின்றுவிடவில்லை. தமிழை போற்றிய அத்தனை நல்லுள்ளங்களையும் வேற்றுமையின்றி போற்ற வேண்டும் என்று அழுத்தமாக வலியுறுத்துகிறார். திருக்குறளை பழித்தவர்களை புறந்தள்ளி திருக்குறள், நாலடியார், திருவாசகம் போன்ற நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதுங்கள் என் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்ன G.U. Pope போன்ற தமிழ் பற்றாளர்களை வேற்றுமையின்றி போற்ற வேண்டும். தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று தன் உயிரை ஈகம் செய்த சங்கரலிங்கனாரை போற்றாமல் சுதந்திரம் அடைவதற்கு முன்னமே தமிழ்நாடு என்றும் மாநிலத்தாய் என்றும் பாடிய பாரதியை போற்றாமல் யாரை போற்றப் போகிறோம்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனை பற்றி பேசாமல் யாரை பற்றி பேசப் போகிறோம்? அண்ணன் சீமான் சொல்வது போல பாரதியை பேசாதவன் தமிழனாக இருக்க முடியாது. நம் பாட்டன் பாரதியின் ரத்தத்தில் மட்டுமல்ல, அவன் பெயரிலே சமத்துவம் இருக்கிறது. அந்த பெயரை ஆண்களும் வைத்திருப்பார்கள், பெண்களும் வைத்திருப்பார்கள். ஆம் உறவுகளே, பாரதி உலகத்தில் ஒருவன். அவரது புரட்சி கருத்துக்கள், அவரது தமிழர் பற்று, அவரது விடுதலை வேட்கை, இவைதான் தமிழ் தேசியத்தின் ஆணிவேர். அந்த ஆணிவேருக்கு உரமூட்டி இருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அவருடைய பேச்சு இன்றைய அரசியல் தலைவர்கள் தங்கள் கொள்கையில் எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நன்றி.